இந்த சூறாவளி வெள்ளத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்பாகவே இலங்கையினுடைய இந்த வெள்ள அனர்த்தம் பற்றின இலங்கையினுடைய அறிவிப்புகளும், அது மாத்திரமில்லாமல் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை பேராசிரியர் அவர்களுடைய அறிவிப்புகளும் நிறையவே வெளிவந்திருக்கின்றது. மிக பாரதூரமான அளவிலான ஒரு சூறாவளி வீச இருக்கிறது என்றும் அதனால் பாரிய வெள்ள நிலைமை ஏற்படும் என்றும் மிக தெளிவாக குறிப்பிட்டு அதற்கு ஏற்ப முன்னேற்பாடு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் போன்ற பல விடயங்கள் மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்டப்பட்டது. இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், இலங்கையில் இப்பொழுது இந்த அழிவுகளை நாங்கள் பார்க்கிற பொழுது மிக பாரதூரமான பாரிய அழிவுகள் ஏற்பட்டிருக்கின்றது, பாரிய மனித அவலங்களும் ஏற்பட்டிருக்கின்றது. அரசாங்கம் இந்த விடயங்களை கவனத்தில் எடுத்து முன்னராகவே சில ஏற்பாடுகளை செய்திருக்குமாக இருந்தால் குறைந்தபட்சம் இந்த அனர்த்தங்களை ஓரளவுக்காவது குறைத்திருக்கலாம் என்ற ஒரு கருத்து நிச்சயமாக இருக்கின்றது. அது வந்து ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர், இயற்கையான அழிவுகளை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது என்று சொன்னாலும் கூட, ஆனாலும் முற்கூட்டியே எங்களுக்கு பல விஷயங்கள் தெரிய வருகிற பொழுது அதற்கு எதிரான சில நடவடிக்கைகளை அல்லது அதற்கு அதிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கான சில நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்க முடியும். அப்படி எடுத்திருப்போமாக இருந்தால் சில சமயங்களில் இந்த அழிவுகளை ஓரளவுக்காவது கட்டுப்படுத்தி இருக்க முடியும் என்ற ஒரு கருத்துக்கள் இருக்கின்றது. சின்ன ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால் மலை மலைநாட்டு பகுதியில் ஏறத்தாழ எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் இப்பொழுது இல்லை. அதில் கிட்டத்தட்ட நானூறு நானூறு பேர் அளவில் அவர்கள் இறந்து விட்டதாக செய்தி சொன்னாலும் இன்னும் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து மண்ணில் புதையின்றிருக்கலாம் என்ற ஐயம் இருக்கின்றது. ஆகவே அவர்கள் காணவில்லை என்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறதே தவிர மொத்தமாக பார்த்தோம் என்றால் ஏறத்தாழ எண்ணூறு பேருக்கு மேல் இந்த அவலத்தில் மரணமடைந்திருக்கலாம் என்ற ஒரு நில நிலவரம் இருக்கின்றது. ஆகவே அப்படியான சூழ்நிலைகளில் இருந்து இவர்களை காப்பாற்றி இருக்க முடியாதா? இப்படியான மண் சரிவுகள் ஏற்படுகிற இடங்களில் இருந்து அவர்களை அப்புற அப்புறப்படுத்தி இருக்க முடியாதா? ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பாகவே இது பாரியோரு பாரியோரு பிரச்சனையை கொண்டு வரப்போகிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயமாக இருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் அது மாத்திரமில்லை, உதாரணத்துக்கு மன்னார், முல்லைத்தீவு போன்ற பிரதேசங்களிலும் கிழக்கு மாகாணத்திலும் கூட நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கால்நடைகள் இறந்து குவிந்து போய் கிடக்கின்றது. ஆகவே இவற்றை வேறு இடங்களுக்கு அப்புறப்படுத்தி இருக்க முடியாதா? அந்த விவசாயிகளுக்கு சொல்லி இந்த இதுக்கு மாற்று ஏற்பாடுகள் செய்திருக்க முடியாதா? அவற்றை காப்பாற்றியிருக்க முடியாதா என்ற சில கேள்விகள் சாதாரணமான மக்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய கேள்விகளாக இருக்கிறது. தொழில்நுட்பம் வளர்ச்சியடைஞ்சு எங்களுக்கு முற்கூட்டியே பல விஷயங்கள் தெரிய வருகின்ற பொழுது அதிலிருந்து குறைந்தபட்சம் இவற்றை காப்பாற்றிக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் ஏன் எடுக்கவில்லை? அரசாங்கத்திடம் சகல வசதி வாய்ப்புகளும் இருந்தது. அரசாங்கத்திடம் வந்து படை முப்படைகளினுடைய படைபலம் இருந்தது, போலீசார் இருந்தனர், அரசாங்கத்தினுடைய முழு அரச யந்திரமும் அவர்கள் வசம் இருந்தது. ஆகவே அவர்கள் விரும்பிய அனைத்தையும் செய்திருக்க முடியும். அப்படி இருக்கிற பொழுது கூட அவர்கள் அதில் சரியான கரிசனை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு நிச்சயமாக இருக்கிறது. இதனுடைய பொருள் எல்லோரும் சொல்வது போன்று அரசின் மேல் குற்றம் சாட்டுவது என்ற ஒரு நோக்கத்துக்கு அப்பால் இந்த எதிர்காலத்தில் இப்படியான விடயங்கள் விடயங்கள் தொடர்பாக அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி அவை கவ இவற்றை கவனத்தில் எடுக்க வேண்டிய ஒரு தேவையை இந்த இந்த சூழ்நிலைகள் வலியுறுத்தி இருக்கின்றது. இப்பொழுது உலகம் முழுக்க இருந்து உதவிகள் கோரப்படுகிறது, ஓரளவுக்கு உதவிகள் கிடைக்கின்றது. ஒரு வரலாற்றில் இல்லாத அளவுக்கு பெரிய அழிவுகள் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த இந்த நிலைமைக்கு இந்த நாடு போகத்தான் வேண்டுமா என்று சொல்லி சொன்னால் நான் நம்புகின்றேன், முக்கியமாக மலைநாட்டில் இருக்கக்கூடிய மண் சரிவுகள் வரக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிரந்தரமான சரியான மாற்று அமைவிடங்கள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். என்றால் ஏற்கனவே கூட பல மண் சரிவுகளில் பல மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே அப்படியான சூழ்நிலையில் ஏற்கனவே அவர்கள் பல பகுதிகளை மண் மண் சரிவு வரக்கூடிய பகுதிகளாக இனம் கண்டிருக்கிறார்கள். ஆகவே அப்படியான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு சரியான ஒரு கிராமம் கிராமமாக மண்ணில் புதை புதைப்பட்டு போயிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலைகள் ஏற்பட்டதும் பிழை, இனிமேல் ஏற்படாமல் பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று சொன்ன தேவை தேவையை இந்த அழிவுகள் உணர்த்தி நிற்கின்றது என்றுதான் நான் கருதுகின்றேன்.